நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 6, 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்காரங்களே, இன்றைய தினம் மூல நட்சத்திரத்துக்கு குறிப்பாக சந்திராஷ்டம நாள், சரிங்களா? இருந்தாலும் இந்த 2.5 நாட்கள் தனுசு ராசிக்கு ஒரு முழுமையான சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால எல்லா விதமான நடவடிக்கைகளும் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், சரிங்களா? சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மனசை ஏதோ விதமான ஒரு குழப்பத்திலேயே வச்சுருக்கும். சில பேருக்கு பயம், பதட்டம் போன்ற உணர்வுகள்லாம் அடிக்கடி ஏற்படும். சிறு சிறு பிரச்சனைகள் கூட பூதாகரமாக பெரிய அளவில் மனசை பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது நம்முடைய மனசை ஏதோ ஒரு வகையில் பாதிக்கிற மாதிரி சூழ்நிலைகளை கொண்டு போகணும். ஆனால் மிகப்பெரிய பிரச்சனைகளாக வராது. ஏன்னா சந்திர பகவான் கடகத்தில் ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பலமாக தான் இருக்குது, சரிங்களா? மற்றபடி உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுக விஷயங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை, சரிங்களா? சில பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது அங்கே போய் அந்த வேலையை அன்னைக்கு செய்யணும் அப்படின்னா இந்த 2.25 நாள் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் சில பேருக்கு என்ன ஆகும்னா காரிய தடை ஏற்படும். அவ்வளோ தூரம் நம்ம பயணம் பண்ணி போயிட்டு அந்த வேலை நடக்கலைன்னா நமக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கரெக்டுங்களா? சில ஏதோ ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க, எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னாலும் நம்ம மனசு கஷ்டப்படும். ஸோ இந்த 2.25 நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுல தடை ஏற்படலாம், இல்லைனா கால தாமதம் ஏற்படலாம். இன்னும் சில பேருக்கு அலைச்சல்கள் உருவாகலாம், சரிங்களா? முயற்சி வீண் முயற்சியாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் எல்லாமே அனுபவங்கள் தான், சரிங்களா? தோல்விகள்ல இருந்து தான் நம்ம வெற்றியை சுவைக்க முடியும். ஸோ இப்போ ஏற்படுறது கூட எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற உணர்வு இருந்தால் நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய தைரியமும் இறைவனுடைய பலமும் தனுசு ராசிக்கு இருக்கிறதுனால எல்லாவற்றிலுமே தொழில், வேலை, திருமணம், காதல் போன்ற அனைத்து விதமான விஷயங்களையும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். கவலைப்பட வேண்டாம். தனுசு ராசிக்கு ஒரு அருமையான வாரமாக சூப்பராக இருக்க போகிறது. இந்த 2.25 நாட்கள் மட்டும் கடவுள் வழிபாடை விடாமல் பண்ணுங்கள். நன்றி.